கிரிக்கெட் வரலாற்றிலேயே ஜடேஜாவுக்குதான் முதன் முதலில் ஸ்டம்பில் அடிக்காமலேயே ரன் அவுட் கொடுக்கப்பட்டதா? கடந்த ராஜஸ்தான் அணியுடனான சிஎஸ்கே போட்டியில் ஜடேஜா ரன் அவுட் ஆனார். ஆனால் அந்த அவுட் சாதாரணமாக ஸ்டம்பில் பந்து அடித்து அவுட் ஆகவில்லை. மாறாக சஞ்சு சாம்சன் வீசிய பந்து ஸ்டம்புக்கு செல்லும் போது ஜடேஜா குறுக்கே சென்றதால் அவர் முதுகில் அடித்து பந்து சென்ற பாதை விலகியிருக்கும். இருப்பினும் மூன்றாவது நடுவர் பந்து சென்ற பாதையை கணக்கிட்டு அது ஸ்டம்புக்கு சென்றிருக்கும் என்று அவுட் கொடுத்திருப்பார். முதன் முறையாக ஜடேஜாவுக்குதான் இப்படி அவுட் கொடுக்கப்படுகிறதா? இது கிரிக்கெட்டில் முதன் முறை அல்ல. இதற்கு முன்பு யூசுப் பதானுக்கு இரண்டாயிரத்து பதிமூன்று கொல்கத்தா மற்றும் புனே அணிக்கு இடையே நடந்த ரஞ்சி போட்டியில் நடந்துள்ளது. அன்று ரன் ஓடும் போது அவர் பந்தை காலால் உதைந்ததற்காக அன்று நடுவரால் வெளியேற்றப்பட்டார். அவர் நல்ல பார்மில் விளையாண்டு கொண்டிருந்தார். அவர் நாற்பத்து நான்கு பந்துகளுக்கு எழுபத்திரண்டு ரன்களை பெற்றிருந்தார். இதேபோல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அமித் மிஸ்ராவுக்கு நடந்துள்ளது. அப்போது டெல்லிக்காக விளையாடிய அவர் சன் ரைசர்ஸ் உடனான ஒரு போட்டியில் மூன்று பந்துகளில் இரண்டு ரன் தேவைப்பட்டது. அப்போதும் ஜடேஜா போன்றே ஸ்டம்புக்கு சென்ற பந்துக்கு குறுக்கே சென்றதால் நடுவர்களால் வெளியேற்றப்பட்டார். இருப்பினும் அந்த போட்டியில் டெல்லி வெற்றி பெற்றது. இந்த செய்தியை குறித்த உங்கள் விமர்சனங்களை கமெண்ட் செய்யுங்கள்.